Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 ஏக்கர் 75 சென்ட் பட்டா நிலம், அருமையான செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி போடுற வீடியோ பிடிக்குதுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து அருமையான ஒரு செம்மண் பூமி தோட்டம், 3 ஏக்கர் 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே எல்லாமே சின்ன வெங்காயம் போட்டு அறுவடை முடிஞ்சு, ஏன்னா இப்போது வெயில் சீசன், சம்மர் சீசனுங்க. அதனால் அடுத்த மழை பெய்தாக்க அடுத்த பயிர் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேஜில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் வந்து கடலை போட்டிருக்காங்க, உளுந்து கொஞ்சம் விதைச்சிருக்காங்க. அது மாதிரி தனி கிணறு, Free EB service வசதியோடு இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையிலே அமைஞ்சிருக்கு. நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 13 தென்னை மரங்கள் இருக்குது. தேக்கு மரங்கள் ஒரு 10-15 தேக்கு மரங்கள் இருக்குது. இதில் வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது, ஒரு சின்ன ஷெட்டு மட்டும் அதில் இருக்குது. பாருங்கள், இது சோளம். இந்த சோளத்துக்கும் லெஃப்ட் சைடு உள்ள பாருங்கள், இதெல்லாம் வெங்காயம் போட்டு அறுவடை பண்ண இடம்னு சொன்ன பார்த்தீங்களா. இதெல்லாம் மண் அருமையான மண்ணுங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டாகவும் வேணும், அது மாதிரி நல்ல செம்மண் பூமியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், எல்லாமே ஃபுல்லான செம்மண் பூமி இந்த தோட்டம். மண் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி அறுவடை முடிஞ்சு பாருங்கள், வெங்காயம்லாம் ஸ்டாக் வச்சுருக்காங்க. அடுத்தது மழை பெய்த உடனே சின்ன வெங்காயம் மறுபடியும் நடவு பண்ணிடுவாங்க. இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதாவது ஒரு எல் ஷேப் மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆனால் ஈசானிய மூலையில் கிணறு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி ஒரு போர் வசதி இருக்குது இதில். தற்போது பார்த்திங்கன்னா போர்வெல்லேருந்து தண்ணி எடுத்து கிணத்துல விட்டு தான் இப்போ நீர் பாய்ச்சிட்ருக்காங்க. மற்றபடி தட வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் சாலையிலேருந்து சுமார் ஒரு 500 மீட்டர் தொலைவு வந்து பார்த்திங்கனாக்கா மண்பாதை வசதியில் தான் இதில் போகணும். மண்பாதை வசதின்னு பார்த்திங்கன்னா லாரி போகிற அளவுக்கு பாதை வசதி இருக்குது. இந்த 500 மீட்டர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் அளவுக்கு பார்த்திங்கன்னா வாரி தடத்தில் போகணுங்க. வாரி தடமும் கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. எல்லா தோட்டத்துக்காரங்களுமே இந்த பாதை வழியாக தான் போகிறாங்க. இதை ஒட்டி இருக்கிற அனைத்து தோட்டத்துக்காரங்களும். இந்த லேண்ட் ஓனர் நல்லா வாரி தடத்தை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா 20 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்கும். அதனால் நீங்கள் இடம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் ஓரளவுக்கு பார்த்துருங்க. இடம் பிடிக்குது நேரில் போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆனால் அரை கிலோமீட்ரு 500 மீட்ரு மண் பாதை, அதை பார்த்துக்குவாங்க. கொஞ்சம் வாரி தடத்துலேயும் போகணும். ஓகே அப்படின்னா நேரடியாக போவோம். சைட் விசிட் பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லை, நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் பாதை, பவித்திரம் அடுத்த மகாதேவி அருகில் அமைந்துள்ளது. மற்றபடி நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. ஓகே, பார்த்துட்டு கூப்பிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.